சாப்பிட்றேன். எத்தனை வருஷமானா 20 வருஷமா. ஓகேங்களா? இந்த மாதிரி என் ஃபேமிலியில எல்லாருமே எடுத்துக்கிறோம். இந்த பெரிய டப்பா தான் எங்க, இது வந்து டைனிங் டேபிள் வச்சிருப்போம். ஒரு உணவை தானே டைனிங் டேபிள் வச்சிருப்போம், பழங்கள் எல்லாம் தானே வைப்போம். இதை போய் நம்ம டைனிங் டேபிள் வைக்கிறோம்னா அப்ப என்ன அர்த்தங்க? இது ஒரு உணவு. இதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட நீங்க போய் கேட்கறதோ வேற எங்கேயும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி என்னோட 2 பொண்ணுக்கும் பிறந்த நாள் வார்டு கொண்டு வந்தோன்னா நான் கொடுத்தது இதுதான். ரைட்டா? இதுதான் எவிடன்ஸ் இல்லையா? ஸோ இதுக்கு மேல நீங்க நம்புறதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா பிராக்டிக்கலா நாங்க வந்து இதுல 100 1000 குடும்பம் வந்து நாங்க அவ்வளோ இதை நம்பி இருக்கோம். அவ்வளோ பேர் இதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லதுதான் இது பண்ணும், கெடுதல் பண்ணாது யாருக்குமே. அப்ப நம்ம சாப்பிடக்கூடிய இந்த டிஎக்ஸனோட பொருட்கள்லாம் எவ்வளவு மகிமைத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்க. ஒரு வியாதி வராது, சீக்கிரம் செல் வந்து பழுதடைகிறதோ ஆயில் குறையிறதோ நம்ம, ஏன்னா செல்லு வந்து பழுதடைஞ்சு ஆயில் கம்மியானாதான் நமக்கு அடிக்கடி நோய் வியாதிலாம் வரும். ரைட்டுங்களா? அந்த எதிர்ப்பு சக்தி வந்து ஏன் நம்ம உடம்புல சரியா இல்லைன்னா செல்கள் நல்ல அதுக்கு வேண்டிய நல்ல விஷயம் கிடைக்கல ரொம்ப நாளா, ரொம்ப வருஷமா. அப்ப இதை நம்ம இன்னைக்கு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உடம்புக்கு வேண்டிய செல்லுக்கு எல்லா கோடிக்கணக்கான செல்லுக்கு வேண்டிய எல்லாமே கிடைக்கும். அது ஒரே நாள்ல கிடைச்சிருமா? அப்ப அந்த உடம்பு திரும்ப ரீபில்ட் ஆகணும், திரும்ப புதுப்பிக்கணும் இல்லையா? எல்லா செல்லையும் நல்லா கொண்டு வந்து அந்த செல்ல இருக்கிற எல்லா அசுத்தங்களையும் வெளியேற்றி பழையபடி உடம்பு வரத்துக்கு நமக்கு ஒரு 6 மாதம் 8 மாசம் டைம் கொடுக்கணும். அதனாலதான் இதை எப்பவுமே சொல்லுவேன், இதை சாப்பிட்றதுக்கு நீங்க டைம் கொடுக்கணும். ஒரு உணவா 6 மாசம் 8, அப்பதான் அது எல்லாமே உங்களுக்கு உடம்புல கூடிய அத்தனை விஷயமே ரீகரெக்ட் ஆகும், அந்த ரிப்பேர்ஸ் எல்லாம் கரெக்ட் ஆகும். இப்ப டாக்டர் கொடுக்கறது எப்படின்னா அது விஷம். அது உடனே என்ன பண்ணும்னா மருந்தோ மாத்திரையோ குடிச்சா அந்த வியாதியை வந்து உடனடியா வியாதிக்கு கேட்கும். பட் ஆரோக்கியமா நம்ம ஆரோக்கியத்தை பலப்படுத்துறதுங்கிறது ஒரு ஊசியிலயோ மாத்திரையிலயோ என்ன பண்ண முடியாது, ஒரு நாள்ல அவ்வளவு குயிக்கா என்ன ஒரு மேகி மாதிரி உடனே செய்ய முடியாது. அது வியாதிக்கு அவசர காலத்துல நம்ம சாப்பிடுறது அது வேற, இது வேற. இதை நீங்க உணவா நீங்க 6 மாசம் 8 மாசம் எடுத்து பாருங்க, நீங்க இதை வந்து வாழ்நாள் முழுக்க விட மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுங்க இந்த RGGL சொல்றோம். இது இந்த காளானோட முழுமையான விஷயம், முழுமையா இருக்கு. இது எவ்வளவு வரும்? டெய்லி நீங்க 3 3 சாப்பிட்டீங்கன்னா ஒரு 100 ரூபாய் வரும். 100 ரூபா வரும். இந்த 100 ரூபா அப்படின்னா ஒரு மாசத்துக்கு கணக்கு போட்டு பாருங்க எவ்வளவு ஆகுது? 3000 ரூபா வருது. ஒரு வருஷத்துக்கு ஒரு 30,000 ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் கேரண்டியா சொல்ல முடியும், சீக்கிரமா வந்து உங்க உடம்புக்கு ஒரு வியாதி என்னாகாது, வராது. ஒரு சக்கரை வியாதியோ ஒரு மூட்டு வலியோ இல்ல ஒரு கேன்சரோ, ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஒரு நோய் வந்து உங்களுக்கு இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் வராது. அதை நான் கேரண்டியா சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நோயை வராம தடுக்கிற சக்தி இதுக்கு மிக